அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க உள்ளது எட்டாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள அறிஞர் பொருட்களுக்கான விடை குறிப்புகளை தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோங்க. நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ எக்ஸாமில் ப்ரிலிம்ஸில் பார்த்தீங்கன்னா பொருத்தம் பொருத்துதல் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் பகுதியிலிருந்து இரண்டு கேள்விகள் கண்டிப்பாக ஷூராக வரும். இந்த இரண்டு கேள்விகளுமே ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்புள்ள பொதுத்தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து தான் கேட்டிருக்காங்க. லாஸ்ட் குரூப் ஃபோர், அதாவது சண்டே எழுதின குரூப் ஃபோரில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சொற்பொருள் கேட்டிருந்தாங்க. அந்த ரெண்டு சொற்பொருட்களுமே ஒன்பதாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்தில் தான் இடம்பெற்றுள்ளது. நமக்கு பள்ளி பாடப்புத்தகத்தை தாண்டி அதிகபட்சமான கேள்விகள் கேட்க மாட்டாங்க. ஒரு கேள்வி இல்லைன்னா இரண்டு கேள்வியை தாண்டி கேட்க மாட்டாங்க. மீதி தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டு கேள்விகள் முழுக்க முழுக்க பள்ளி பாடப்புத்தகத்திலிருந்து தான் கேட்கப்படுகிறது. ஏற்கனவே நாம் சொன்ன மாதிரி முழுக்க முழுக்க ஸ்கூல் புக்ஸை தெளிவாக படிச்சிருக்கணும். குறிப்பாக சிலபஸ் வைஸ் வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த குரூப் டூக்காக என்ன பார்த்தீங்கன்னா பொது தமிழில் பொறுத்தவரையும் சிலபஸ் வைஸ் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாப்பிக்கில் இருக்கக்கூடிய விடை குறிப்புகளை தொகுப்புகளாக தான் நம்ம காணொலியாக பார்க்க போகிறோங்க. அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதிதாக நம்ம சேனலை பார்க்க இருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணால் தான் நாங்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நிச்சயமாக இந்த ஆண்டு செப்டம்பரில் நடைபெறக்கூடிய குரூப் டூ எக்ஸாமில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீம் ப்ரிலிம்ஸில் பொதுத்தமிழில் நம்ம நூற்றுக்கு நூறு நூறு கேள்விக்கு மிக சரியாக பதிலளிக்கும் வகையில் தான் வந்து இந்த வீடியோஸ் வந்து தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரூப் டூக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து அட்மிஷன் போயிட்டுருக்கு. யாரெல்லாம் விருப்பம் இருக்கிறவங்களும் மேலே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்த ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ணுறதுக்கு Olympia IAS Academy உங்களோடு துணை நிற்கும். ஒவ்வொரு தேர்வுமே வந்து பார்த்திங்கன்னா மெயின் எக்ஸாமில் இருக்கக்கூடிய கேள்வித்தாள் அடிப்படையில் தான் வந்து தயாரிக்கப்படுகிறது. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்காங்க. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். எட்டாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்தில் இருக்கக்கூடிய செய்யுள் பகுதியில் இருக்கக்கூடிய பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். நிரந்தரம் என்பதன் பொருள் காலம் முழுமையும். வைப்பு என்பதன் பொருள் நிலப்பகுதி. சூழ் களி என்பதன் பொருள் சூழ்ந்துள்ள அறியாமை இருள். வன்மொழினா வளமிக்க மொழி. இசைனா புகழ். தொல்லைனா பழமைன்னு சொல்லலாம் அல்லது துன்பம்னு வரும். தொல்லைனா பழமைன்னு வரும், துன்பமும் வரும். விசும்புனா வானம். மயக்கம்னா கலவை.
இருதிணைனா உயர்திணை அஃறிணை. வழா அமைனா தவறாமை. ஐம்பால் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால். மரபுனா வழக்கம். திரிதல்னா மாறுபடுதல். செய்யுள்னா பாட்டு. தலா அல்னா தழுவுதல் பயன்படுத்துதல். தூண்டுதல்னா ஆர்வம் கொள்ளுதல். ஈரம்னா இரக்கம். முழவுனா இசைக்கருவி. நன்செய்னா நிறைந்த நீர்வளத்தோடு பயிர்கள் விளையும் நிலம். புன்செய்னா குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் நிலம். வள்ளைப்பாட்டுனா நெல் குத்தும்போது பாடப்படும் பாடல். பயிலுதல்னா படித்தல். நாணம்னா வெட்கம். செஞ்சொல் திருந்திய சொல். முகில்னா மேகம். கெடி கலங்கினா மிக வருந்தி. கெடி கலங்கினா மிக வருந்தி. சம்பிரமுடன்னா முறையாக. சேகரம்னா கூட்டம். சேகரம்னா கூட்டம். காங்கேய நாடு என்பது கொங்கு மண்டலத்தின் இருபத்தி நான்கு நாடுகளில் ஒன்று. விண்ணம்னா சேதம். வாகுனா சரியாக. காலன்னா யமன். மெத்தனா மிகவும். தீர்வனனா நீங்குபவை. உவசமம்னா உவசமம்னா அடங்கி இருத்தல். நிழல் இகழும்னா இகழும்னா ஒளி பொருந்திய. பேர்தற்குனா அகற்றுவதற்கு. திரியோக மருந்துனா மூன்று யோக மருந்து. தெளிவுனா நற்காட்சி. திறத்தன தன்மையுடையன. கூற்றுவானா கூற்றவானா பிரிவுகளாக. பூனாய்னா அணிகலன்களை அணிந்தவளே. பூனாய்னா அணிகலன்களை அணிந்தவளே. பிணினா துன்பம். ஓர்தல்னா நல்லறிவு. பிறவார் பிறக்க மாட்டார். நித்தம் நித்தம்னா நாள்தோறும். வையம் என்பதன் பொருள் உலகம். மட்டு என்பதன் பொருள் அளவு. பேணுவையேல் என்பதன் பொருள் பாதுகாத்தால். பேணுவையேல் என்பதன் பொருள் பாதுகாத்தால். சுண்ட என்பதன் பொருள் நன்கு. திட்டு முட்டுனா தடுமாற்றம். தடம்னா அடையாளம். அகம்பாவம்னா செருக்கு. பண்ணா இசை. கனகச்சுனைனா பொன் வண்ண நீர்நிலை. மத வேழங்கள்னா மத யானைகள். முரலும்னா முழங்கும். பலவெய்னா முதிர்ந்த மூங்கில். அளந்தவர்னா வறியவர். கிளைனா உறவினர். செரா அமை என்பதன் பொருள் வெறுக்காமை. நோன்றல்னா பொறுத்தல். போற்றார்னா பகைவர். பேதையார்னா அறிவற்றவர். மரா அமைனா மறவாமை. பொறைனா பொறுமை. வாரினா வருவாய். வாரினா வருவாய். எஞ்சாமை என்பதன் பொருள் குறைவின்றி. முட்டாதுனா தட்டுப்பாடின்றி.
ஒட்டாதுனா வாட்டமின்றி, வைகுகனா தங்குக, ஓதைனா ஓசை, வெறியினா அஞ்சி, யானர்னா புது வருவாய். யானர் என்பதன் பொருள் புது வருவாய். மரளினா காலன், மரளினா காலன், கரினா யானை, தூருனா புதர், அருவர்னா தமிழரை குறிக்கும். அருவர்னா தமிழர். உடன்றனா சினந்து எழுந்தன. வழிவர்னா நழுவி ஓடுபவர். வழிவர் என்பதன் பொருள் நழுவி ஓடுபவர். பிலம்னா மலைக்குகை, மண்டுதல்னா நெருங்குதல், இறைஞ்சினர்னா வணங்கினர். முழைனா மலைக்குகை. பிலம்னாலும் மலைக்குகை, முழைனாலும் மலைக்குகை. சீவன்னா உயிர், சீவன் என்பதன் பொருள் உயிர். சத்தியம்னா உண்மை. ஆனந்த தரிசனம்னா மகிழ்வான காட்சி. வையம்னா உலகம். சபதம்னா சூளுரை. மோகித்துனா விரும்பி. நமன்னா யமன். சித்தம்னா உள்ளம். நம்பர்னா அடியார், நம்பர்னா அடியார். படமாட கோயில்னா படங்கள் அமைந்த மாடங்களை உடைய கோயில். நாணமேனா கூசாமல். உய்மின்னா ஈடேறுங்கள். ஈயல்னா வழங்கினால். பகராய்னா தருவாய். பராபரம்னா மேலான பொருள். ஆனந்த வெள்ளம்னா இன்ப பெருக்கு. அறுத்தவர்க்குனா நீக்கியவர்க்கு. நிறைனா மேன்மை. பொறைனா பொறுமை. பொச்சாப்பு என்பதன் பொருள் சோர்வு. பொச்சாப்புனா சோர்வு. மையல்னா விருப்பம். ஓர்ப்புனா ஆராய்ந்து தெளிதல். அழுக்காறுனா பொறாமை. அழுக்காறு என்பதன் பொருள் பொறாமை. மதம்னா கொள்கை. இகல்னா பகை. மண்ணும்னா நிலை பெற்ற. மண்ணும்னா நிலை பெற்ற. இந்த வீடியோவை பொறுத்தவரையும் எட்டாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்தில் அறிஞர் பொருட்கள் இருக்கக்கூடிய நூற்றி பத்து அறிஞர் பொருட்களை முழுமையாக பார்த்துருக்குறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஏற்கனவே நாம் ஆறாம் வகுப்பு தமிழ், ஏழாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்தில் இருக்கக்கூடிய அறிஞர் பொருட்களை பார்த்துருக்குறேங்க. அந்த காணொலியில் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் தரப்பட்டுள்ளது, தேவையானவங்க பார்த்துக்காங்க. மேலும் புதிதாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.